இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்து சீதாவுக்கு கல்யாணத்துக்கு தேவையான பணத்தை நாங்கள் தாரோம்னு சொல்லியும் எதுக்கும் நீ கவலைப்படாதன்னு சொல்கிறார். இதனை அடுத்த மீனா அம்மா சீதாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சா காணும்னு சொல்கிறார். பிறகு வந்து மீனா கோவிலுக்கு மாலை கொண்டு போகும்போது தடுமாறி கீழே விழ பார்க்கிறார். அதனை ஒரு பாட்டி வந்து கவனித்து கொண்டிருக்கிறார். அதை தொடர்ந்து வந்து அந்த பாட்டி மீனாவை கூப்பிட்டு, உன்னோட புருஷனுக்கு நேரம் சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனையில உன் புருஷன் வந்து காலை வந்து சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா வந்து என்னம்மா இப்படி சொல்றீங்கன்னு அழுகிறார். மேலும் அவர் ரொம்ப நல்லவர், அவருக்கு வந்து எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். அதை கேட்ட அந்த பாட்டி, நீ எதுக்குமே கவலைப்படாத, நீ நினைச்சா அவரை வந்து காப்பாற்றலாம்னு சொல்கிறார். மேலும் உன்னோட குணம் மாறாமல் இருந்தாலே உன் புருஷனுக்கு எதுவுமே நடக்காதுன்னு சொல்கிறார் பாட்டி. அதை கேட்ட மீனா எனக்கு எதுவுமே புரியலைன்னு சொல்லி கவலைப்படுகிறார். பிறகு மீனா பாட்டி சொன்ன எல்லா விஷயத்தையுமே முத்துவுக்கு சொல்கிறார். இதனை அடுத்த முத்து நான் கோபம் வராமல் இருக்க வந்து சரக்கு அடித்தால் காணும்னு சொல்கிறார். அதை கேட்ட மீனா, நான் உங்களுக்கு ஏதாவது நடந்துருமென்னு பயந்து கொண்டிருக்க, நீங்கள் என்னன்னா குடிக்கிறத பற்றி கதைக்கிறீங்கன்னு சொல்லி அடிக்கிறார். மீனா முத்துவுக்கு அடிக்கும் போது விஜயாவுக்கு வந்து தெரியாமல் அடிபடுது. அதனை அடுத்து வந்து விஜயா தன் மேலே இருக்கிற கோபத்தில் தான் வந்து அடிக்கிறான்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.